Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நான் இப்போ வந்து ஒரு கோதுமை ரவை கேசரி பண்ணியிருக்கேங்க. இது வந்து அவ்வளோ சுவையாக டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். முதல்ல வந்து கோதுமை ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை விட்டு தான் வறுத்துருக்கேன். வறுத்ததுக்கு பிறகு ஒரு ஒன்றரை டம்ளர் இல்லை ஒன்றேகால் டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டுக்கோங்க. ஏன்னா அது கோதுமை ரவையானது வேகணும். வெந்ததுக்கு அப்புறம் நான் என்ன போடுறேங்கிறத சொல்கிறேன். நாட்டு சக்கரை தாங்க போட்டு பண்ண போகிறேன். கொஞ்சம் ஒரு ரெண்டு கரண்டி பால் விட்டுட்டு ஏலக்காய் தூளையை போட்டுட்டு கலருக்கு வந்து கேசரி பொடியெல்லாம் போடலங்க, மஞ்சள் பொடி தான் போட்டிருக்கேன். அப்புறம் நாட்டு சர்க்கரையை போட்டுட்டு நடுவில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். இதுக்கு என்ன ஒன்றுனா ரவை வந்து உங்களுக்கு நெய் இழுக்கும், கோதுமை ரவை நெய் இழுக்காது, செலவு ரொம்ப கிடையாது. ரெண்டு ஸ்பூன் விட்டாலே போதும். முந்திரி திராட்சை அப்படியே தாளித்து கொட்டிட்டு அவ்வளோதாங்க. சூப்பரான கோதுமை ரவை ரெடி, கேசரி ரெடி. கண்டிப்பாக அது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வித்தியாசமாக ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.